அறிமுக இயக்குனர் அரவிந்த் ராஜகோபாலுடைய இயக்கத்தில் ஷாம் அவர்களுடைய நடிப்பில் இன்னைக்கு தேட்டர்ஸில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் அஸ்திரம். இந்த அஸ்திரம் திரைப்படம் எப்படி இருக்குது, படத்தோட கதை என்ன முதல்ல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குற்றவாளிகளை பிடிக்கச் சென்ற இடத்தில் தோள்பட்டையில் குண்டு பாய்ந்து வீட்டில் ஓய்வு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு கொடைக்கானலில் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய அகிலன், அதாவது படத்தினுடைய ஹீரோ ஷாம். இந்த சூழலில் பூங்காவில் ஒருத்தர் தானாக முன்வந்து வயிற்றை கிழித்து தற்கொலை செஞ்சுக்கிறாரு. அவர் கிழித்து கொண்ட விதம் பிளஸ் குறியீட்டு முறையில் இருக்கு. இதை தொடர்ந்து இன்னும் 2 கொலைகள் இதே பாணியில் தொடர்ந்து நடைபெறுது. இறந்த 3 நபர்களுக்கும் எந்தவித தொடர்புமே இல்லாமல் இருக்க என்ன பண்றதுனே புரியாத ஒரு சுச்சுவேஷன்ல இந்த வழக்கை திரைமறைவிலிருந்து விசாரிக்கிறாரு அகிலனான ஷாம். இந்த கொலைகளின் பின்னணி என்ன அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சாரா அப்படின்றதே அஸ்திரம் த சீக்ரெட் அப்படின்ற இந்த படத்தினுடைய கதை. ஓகே, இப்போ நடிகர்களோட பங்களிப்பு இந்த படத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புரியாத புதிராக இருக்கக்கூடிய வழக்குக்கு தேவையான எதுவுமே விளங்கலை அப்படின்ற உணர்வை சிறப்பாக கொடுத்திருக்கக்கூடிய ஷாம் அவர்கள் விசாரணை காட்சிகளில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிரத்தை எடுத்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அவர் கூட உதவியாளராக கதை முழுக்க பயணிக்கக்கூடிய கதாபாத்திரமாக வரும் ரஞ்சித் DSM அழுத்தமான குணச்சித்திர பாத்திரமாக சோபிக்க தவறாரு. பெரும்பாலான காட்சிகளில் கேமராவை வெறுமனே பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய நிராவுக்கு டெம்ப்ளேட் Tamil Cinema கதாநாயகி கதாபாத்திரம். மற்றொரு துணை கதாபாத்திரத்தில் வரக்கூடிய வெண்பாவுக்கும் படத்தில் பெரிதாக வேலை இல்லை. ஃபிளாஷ்பேக்கில் வரக்கூடிய குழந்தை நட்சத்திரமான விதேஷ் ஆனந்த் உண்மையாகவே அந்த சைக்கோ, அந்த கொலைக்காரன், அந்த குழந்தையாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற நடிப்பில் பயங்கரமாக மிரட்டி இருக்காரு. ஆனால் முக்கால்வாசி நேரம் முறைச்சிக்கிட்டே இருக்காரு விதேஷ். அவர்கிட்டேருந்து இன்னும் அந்த சைக்கோத்தனமான நடிப்பை வேற மாதிரி வாங்கியிருக்கலாமோ, ஏன்னா அவர் சூப்பராக நடிச்சிருக்காரு. ஆல்ரெடி படத்தில் இருக்க அந்த போர்ஷனே நல்லா தான் இருக்குது. இன்னும் அந்த நடிப்பை வேற மாதிரி பட்டை தீட்டி வாங்கியிருந்தா இன்னும் அது வேற மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. இவர்கள் தவிர ஜீவா ரவி, நிழல்கள் ரவி ஆகிய நடிகர்கள் இந்த படங்களில் ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் ஜஸ்ட் வந்து போயிருக்காங்க. ஓகே, இந்த படம் டெக்னிக்கல் ரீதியாக, அதாவது தொழில்நுட்ப வகையில் எப்படி எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சுந்தரமூர்த்தி KS இசையில் பாடல்கள் பெரிதாக வேலை செய்யலை. புதிர்களை போடக்கூடிய திரைக்கதைக்கு பின்னணி இசை சற்றே உதவி இருக்கு. அவருடைய பேக்ரவுண்ட் மியூசிக் தான் இந்த படத்துக்கு ஒரு ஒன் ஆஃப் the மிகப்பெரிய பில்லர் அப்படின்னு சொல்லலாம். கல்யாண் வெங்கட்ராமன் ஒளிப்பதிவில் கேமரா பல இடங்களில் வெவ்வேறு கோணங்களுக்கு போகாமல் ஒரே மாதிரியான கோணங்களோட திரும்ப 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 அதையே காமிச்சு அலுப்படைய செய்து ஒளி உணர்விலும் ஒரு த்ரில்லர் படத்துக்கான டோன் மிஸ்ஸிங். இருந்தாலும் இரவு நேர காட்சிகள் ஃபிளாஷ்பேக் ஆகிய பகுதிகளில் பாஸ் ஆகிறாரு. முன்னுக்கு பின் நகரக்கூடிய திரைக்கதையை குழப்பம் இல்லாமல் கோர்க்க ட்ரை பண்ணியிருக்காரு படத்தொகுப்பாளர் பூபதி வேதகிரி. இருந்தாலும் நீண்டு கொண்டே செல்லக்கூடிய வளவள காட்சிகளை இன்னுமுமே கத்திரி போட்டு கட் பண்ணி இந்த படத்தை இன்னும் கிறிஸ்பாக ஆக்கியிருக்கலாம். கதை ஆரம்பிக்கும் விதமே ஒரு தற்கொலையும் அதில் ஒரு புதிரும் என இருப்பது ஆர்வத்தை தூண்டுது. ஆனால் விசாரணை போகும் விதமும் அதனால் அமைக்கப்பட்ட ஸ்டேஜிங்கும் நம்பகத்தன்மையே இல்லாமல் அந்த ஆர்வத்துக்கு டாட்டா அப்படின்னு காமிச்சிட்டு போயிடுது. ஜப்பான் மன்னர் கதை, சதுரங்க விளையாட்டு என ஜெகன் MS திரைக்கதையின் ஐடியாக்கள் புதிதாக தோன்றினாலும் சதுரங்க ஆட்டத்தின் காய்களை கவனமாக நகர்த்தி மூளைக்கு வேலை கொடுக்கும் புத்திசாலித்தனமான காட்சிகள் மிஸ் ஆகிறதுனால அதுவே படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸாகவும் மாறிடுது. ஃப்ளாஷ்பேக் பகுதி கொடைக்கானல் மலையில் அந்த ஏறக்கூடிய கொண்டை ஊசி வளைவில் சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய உணர்வை கொடுத்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளை டயர்டாக்கிடுது. கதாபாத்திரங்கள் எதுவும் மனசில் நிற்காததுனால யாருக்காக நம்ம பரிதாபப்படுறது, யார் கூட பயணிக்கிறது அப்படின்ற சந்தேகம் படம் முழுக்க அப்படியே நம்ம கூடயே சேர்ந்து ட்ராவல் பண்ணுது. த்ரில்லர் படங்களின் மிகப்பெரிய பலமாக இருக்கக்கூடிய அடுத்து என்ன அப்படின்ற அந்த இலக்கணம் முற்றிலுமாக உடைக்கப்பட்டு அடுத்து என்னவா இருந்தால் என்ன அப்படின்னு கிட்டத்தட்ட நம்மளை யோசிக்க வச்சிருது இந்த அஸ்திரம் திரைப்படம். மொத்தத்தில் இந்த அஸ்திரம் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன ஐடியாக்களாக வேலை செய்தாலும் நடிப்பு, திரைக்கதை, வசனம் ஆகிய எந்த இடங்கள்லையுமே சுட்டரிக்காம பார்வையாளர்களை சுட்டுவிடும் அஸ்திரமாகவே முடிஞ்சு போகுது இந்த அஸ்திரம் திரைப்படம். இந்த படத்தை போய் தியேட்டரில் பார்க்கலாமா, அந்த அளவுக்கு இந்த படம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நீங்கள் த்ரில்லர் படங்களை விரும்பி பார்ப்பீங்க, அதுவும் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்ஸ் ரொம்ப விரும்பி பார்ப்பீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கொலைகள், அப்புறம் வந்து அதை தேடக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதுக்கு அங்கங்கே வச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன க்ளூஸ், அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி கடைசியாக கிளைமேக்ஸில் அதை ரிவீல் பண்ணுறதுன்னு ஒரு டெம்ப்ளேட் த்ரில்லர் படத்துக்கான திரைக்கதையில் தான் அந்த அஸ்திரம் திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. ஆனால் அதை இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே பண்ணியிருக்கலாமா அப்படின்ற ஃபீல் கொடுத்துச்சு. அதெல்லாம் எனக்கு வேணாம், நான் ஒரு த்ரில்லர் படமாக இருந்தால் உட்காந்து பார்த்துருவேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த படத்தை போயிட்டு தேட்டரில் உட்காந்து பார்த்துட்டு வரலாம். இப்போ இந்த அஸ்திரம் திரைப்படத்தை பற்றின ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்தை பற்றின உங்களுடைய ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங்குன்னு ஏத்திருங்க.